அனைவருக்கும் வணக்கம். பழனியில் திடீரென பெய்த மழையால் அங்கு ஏற்பட்ட பல அதிசயங்களை பற்றியும் பல அதிர்ச்சியான தகவலை பற்றியும் தான் இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு பழனி முருகன் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். திண்டுக்கல் மாவட்டம் பழனி சுற்று வட்டார பகுதிகளில் சுமார் இரண்டு மணி நேரம் கனமழை பெய்தது. இதனால் பழனி முருகன் கோவிலின் படிக்கட்டுகளில் மழை நீர் அருவி போல கொட்டியது. மனிதர்களாக பிறந்த அனைவருமே அடைய முயற்சிக்க வேண்டிய ஒரு மேன்மையான நிலை ஞானம். தவ வாழ்க்கையை மேற்கொள்பவர்களும் ஆன்மீக தேடலில் இருப்பவர்களுக்குமே சுலபத்தில் வந்துருவார் முருகன். அப்படி அந்த முருகப்பெருமான் ஞானத்தின் வடிவமாக கோவில் கொண்டிருக்கும் புனிதமான தலம்தான் பழனிமலை தண்டாயுதபாணி திருக்கோவில். இந்த கோவில் பல்வேறு சிறப்பம்சங்களை கொண்ட கோவிலாக இருக்கு. இந்த கோவில் மிகவும் பழமையான கோவில் அப்படின்னே சொல்லலாம். இந்த கோவில் முருகனின் அறுபடை வீடுகளில் மூன்றாவது படை வீடு. புராண காலங்களில் இந்த ஊர் திரு ஆவினங்குடி என்றும் தென்பொதிகை என்றும் அழைக்கப்பட்டது. இந்த கோவிலில் இறைவனான முருகப்பெருமான் தண்டாயுதபாணி மற்றும் குழந்தை வேலாயுதர் என அழைக்கப்படுறாரு. இந்த கோவிலின் சிறப்பான அம்சமே பக்தர்களுக்கு நன்மைகளை செய்யும் சக்தி கொண்ட சித்தர்களின் ரசவாத கலையை பயன்படுத்தி நவபாசானத்தால் செய்யப்பட்ட முருகன் சிலையை போகர் உருவாக்கியதுதான். புராணங்களின்படி ஞானப்பழத்தை சிவன் பார்வதியிடமிருந்து தனது மூத்த சகோதரர் விநாயகர் பெற்றுக்கொண்டதால் கோவித்து கொண்டு இந்த மலையில வந்து தங்கிவிட்டிருக்காரு முருகப்பெருமான். தந்தை சிவபெருமானும் தாய் பார்வதியும் எவ்வளவோ கெஞ்சி சமாதானப்படுத்தியும் இந்த மலையிலேயே தங்க போவதாக உறுதியாக கூறிவிட்டிருக்காரு முருகன். பிற்காலத்தில் இந்த தலத்திற்கு வந்து வழிபட்ட தமிழ் மூதாட்டி ஔவையாருக்கு காட்சி தந்தபோது நீயே ஞான வடிவானவன் என பெயர் கொண்டு அழைக்கப்பட்டிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். சித்தர்களின் தலையான சித்தரான போகர் சித்தர் ஒருவர் அஷ்டமா சித்திகளை கைவர பெற்றவர். இவர் பழனிமலைக்கு போகர் தவம் இருந்து வந்தபோது அன்னை பார்வதி, முருகன் மற்றும் சித்தர்களின் தலையான சித்தரான அகத்தியர் ஆகிய மூவரின் பெயரில் பழனிமலை முருகனுக்கு நவபாசான சிலை வடிக்கும் பணியை மேற்கொண்டிருக்காரு. இந்த நவபாசான சிலையை வடிப்பதற்கு போகர் எடுத்துக்கொண்ட காலம் ஒன்பது ஆண்டுகள். நாலாயிரத்திற்கும் மேற்பட்ட மூலிகைகளை கலந்து இந்த நவபாசான சிலையை செய்ய பயன்படுத்தப்பட்டது. எண்பத்தி ஒரு சித்தர்கள் போகரின் வழிகாட்டுதலின்படி நவபாசான சிலையை செய்யும் பணியில் ஈடுபட்டிருக்காங்க. மிகவும் அற்புதமான இந்த நவபாசான சிலையை மக்களின் நன்மைக்காக இறைவனின் உத்தரவின் பேரில் போகர் முனிவர் செஞ்சிருக்காரு. இந்த நவபாசான சிலைக்கு அபிஷேகம் செய்ய பயன்படுத்தப்படும் சந்தனம், விபூதி, பன்னீர், பஞ்சாமிர்தம் போன்றவை பிரசாதமாக பெற்று சாப்பிடும் பக்தர்களின் எப்படிப்பட்ட உடல் நோயும் தீர்க்கும் தெய்வீக சக்தி கொண்டது. இந்த பழனி மலையிலேயே போகர் சித்தரின் சமாதி மற்றும் போகர் சித்தரின் தனி சன்னதி இருக்கு. இங்க இருக்கக்கூடிய முருகன் விக்கிரகத்தில் ஒரு கிளியின் உருவம் இருக்கு. திருப்புகழ் என்னும் முருகனின் பாடலை போற்றி இயற்றிய அருணகிரிநாதர் தான் கிளி வடிவில் இருக்கக்கூடிய பேறு பெற்றிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். பழனிமலைக்கு செல்லும் வழியில இடும்பனின் சன்னதி இருக்கு. இடும்பனுக்கு அதிகாலையில முதலில் பூஜைகள் செய்யப்பட்ட பிறகு மலை மீது விற்றிருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு பூஜைகள் செய்கிறாங்க. முற்காலத்துல வாழ்ந்த இடும்பன் என்னும் அரக்கன் தனது தோளில் ஒரு கட்டையில் சக்திகிரி, சிவகிரி என மலைகளை தூக்கி சென்று கொண்டிருந்திருக்கான். அப்போது இந்த மலையில தான் தூக்கி வந்த இரு மலைகளையும் வைத்து களைப்பாரும்போது இங்கு கோவில் கொண்டிருக்கக்கூடிய முருகப்பெருமானுடன் சண்டையிடும் நிலை ஏற்பட்டிருக்கு. முருகனுடனான சண்டையில் தோற்ற இடும்பன் முருகனின் பக்தராயிருக்கார். இரண்டு மலைகளையும் தூக்கி வந்து கௌரவிக்கும் விதமாக தான் இங்கு பழனிமலை முருகனுக்கு காவடி தூக்கும் வழக்கம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பழனிமலை முருகன் ஆண்டியாக தோற்றமளிக்க காரணம், கல்வியை பயிற்றுவிக்கும் ஆசிரியர் எப்படி கையில் கொம்பை வைத்துக்கொண்டு மாணவர்களை அடிக்காம அவர்களை அதட்டி கல்வியை கற்பிக்கிறார்களோ அதே போல வாழ்க்கையில் எல்லாவற்றிற்கும் இருக்கும் நிலையாமையே நிலை உறுத்தும் மக்களை ஞான பாதைக்கு திரும்பும் ஞான ஆசிரியராக இந்த தளத்துல கையில் தண்டத்துடன் காட்சியளித்து தண்டாயுதபாணியாக இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் மலையே மக்கள் சித்ரா பௌர்ணமி என்று எவ்வாறு கிரிவலம் வருகிறாங்களோ அதே போல அக்னி நட்சத்திர நாட்களில் பக்தர்கள் இந்த மலையை கிரிவலம் செய்வது மிகவும் சிறப்புக்குரிய ஒன்று. இந்த கோவிலில் வரக்கூடிய பக்தர்கள் மலையை கிரிவலம் வந்த பின்னர் நானூற்றி ஐம்பது மீட்டர் உயரமுள்ள மலையை அறுநூற்றி தொண்ணூறு படிகள் ஏறி கடந்து வர வேண்டும். நடந்து மலையை ஏற முடியாதவர்களுக்கு மலைக்கு மேல் செல்வதற்கு ரோப் கார் வசதியும் இருக்கு. இங்க இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு சந்தனை சந்தன இங்க இருக்கக்கூடிய முருகனுக்கு நல்லெண்ணெய், பஞ்சாமிர்தம், சந்தனம் போன்றவை அபிஷேகம் செய்ய பயன்படுத்தப்படுறதாக சொல்லப்படுது. முருகன் சிலை மீது வைத்து எடுக்கப்படும் சிரசு விபூதி சித்தர்களின் உத்தரவின் பேரில் பக்தர்களுக்கு வழங்கப்படுகிற ஒரு அரிதான பிரசாதம். பொதுவாக சிவாலயங்களில் அன்னாபிஷேகம் நடக்கும். ஆனால் பழனிமலை முருகன் கோவிலில் விசேஷ நட்சத்திர நாட்களில் அன்னாபிஷேகம் நடத்தப்படுது. ஒரு நாள் ஒரு நாளில் ஆறு முறை முருகனுக்கு அபிஷேகம் மற்றும் அலங்காரம் செய்யப்படுது. ஒரு முறை அபிஷேகம் செய்து அலங்காரம் செய்த பின்பு பூக்கள் அர்ச்சனை, மாலை சாற்றுவது போன்ற எதுவும் செய்யப்படுவதில்லை.
திருப்பதி கோவிலில் பிரசாதமாக லட்டு எவ்வாறு உலக புகழ் பெற்றதோ அதே போல் பழனி தண்டாயுதபாணி அபிஷேகம் செய்யப்பட்ட பழனி பஞ்சாமிர்தம் உலக புகழ் பெற்றது அப்படின்னே சொல்லலாம். இந்த கோவிலின் பஞ்சாமிர்தத்தை சாப்பிடுபவர்களுக்கு அவர்களின் உடலில் இருக்கக்கூடிய நோய்கள் நீங்குகிறது என்பது அனுபவம் பெற்றவர்களின் உறுதியான வாக்கு. மேற்கு திசையில் இருக்கக்கூடிய கேரள மாநிலத்தை பார்த்தவாறு தண்டாயுதபாணி இந்த கோவிலில் வீற்றிருப்பதால் மலையாள பக்தர்கள் மிக அதிக அளவில் பழனிமலை முருகன் கோவிலுக்கு வந்து வழிபடுறாங்க. தமிழகத்தில் இருக்கக்கூடிய கோவில்களில் கோடிக்கணக்கில் பக்தர்களின் காணிக்கை பெறக்கூடிய கோவிலாக பழனிமலை முருகன் கோவில் இருக்கு. பழனி ஆண்டவரை வழிபடும் பக்தர்கள் சிலர் தங்கள் தொழில் வியாபாரங்களின் கூட்டாளியாக கருதி மிகுந்த லாபம் பெற்ற பின்னர் அந்த லாபத்தில் பழனி முருகனுக்கு பாகத்தை காணிக்கையாக இந்த கோவிலின் உண்டியில செலுத்துறாங்க. திருப்பதியில எப்படி தலைமுடியை மொட்டையடித்து தங்களின் வேண்டுதல்களை நிறைவேற்றுகிறாங்களோ அதே போல பழனி முருகனுக்கு முடியிறக்கி காணிக்கை செலுத்துறாங்க. இங்க இருக்கக்கூடிய போகர் சித்தரின் சமாதியை வழிபடுவதால என்றும் சூட்சும வடிவில பழனி மலையில வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய போகர் நமது குறைகள் அனைத்தையும் தீர்த்தருவார் அப்படின்னு சொல்லப்படுது. ஆன்மீக ஞானம் பெற திருமணம், குழந்தை பாக்கியம், வேலை வாய்ப்பு, தொழில் வியாபாரம் போன்றவை அதிக அளவில் பக்தர்கள் இங்கே வந்து வேண்டி பழனி முருகனை வழிபட்டு செல்றாங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த கோவில் பல்வேறு சிறப்பம்சங்களை கொண்ட கோவிலாக தான் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இங்கே இருக்கக்கூடிய பழனி முருகனை வழிபடுவதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான துன்பங்களும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. பழனி முருகன் ஆண்டி கோலத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலித்து வராரு. அறுபடை வீடுகளில் மூன்றாவது படை வீடாக இந்த கோவில் இருக்குது. இந்த கோவில் மட்டுமல்ல, கோவிலின் சித்தர்களால் உருவாக்கப்பட்ட நவபாசான முருகன் சிலை பல்வேறு சிறப்பம்சங்களை தன்னகத்தே கொண்டிருக்கு. இந்த சிலையை செய்து அபிஷேகம் செய்து தரப்படும் பிரசாதம் பல்வேறு உடல் பிணிகளை போக்கக்கூடிய அருமருந்தாக இருக்கு. தண்டாயுதபாணி விக்கிரகத்திற்கு நான்கு விதமான அபிஷேக பொருட்கள் மட்டும்தான் பயன்படுத்தப்படுது. நல்லெண்ணெய், பஞ்சாமிர்தம், சந்தனம், விபூதி. பன்னீர் மார்கழி மாதத்துல மட்டும் உபயோகப்படுத்தப்படுறதாக சொல்லப்படுது. இவைகளில் சந்தனம், பன்னீர் தவிர மற்ற எல்லாமே தண்டாயுதபாணியின் சிரசில் வைத்தவுடன் அகற்றுறாங்க. அதாவது முடி முதல் அடிவரை என்கின்ற முழு அபிஷேகம் சந்தனத்துக்கும் பன்னீருக்கு மட்டும்தான் இருக்கு. இதில் சிரசு விபூதி என்பது சித்தர் உத்தரவால் பக்தர்களுக்கு வழங்கப்படுகிற ஒரு பிரசாதமாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு நாளைக்கு ஆறு முறை தண்டாயுதபாணிக்கு அபிஷேகம் அலங்காரம் செய்கிறாங்க. இது ஐந்து முதல் ஏழு நிமிடத்திற்குள் முடிந்து விடுறதாக சொல்லப்படுது. அபிஷேகம் முடிந்து அலங்காரம் செய்துவிட்டால் பின்னர் அடுத்த அபிஷேகம் வரை மாலை சாற்றுவதோ பூக்களால் அர்ச்சனை செய்வதோ கிடையாது. இரவில் முருகனின் மார்பில் வட்ட வடிவில் சந்தன காப்பு சாத்துறாங்க. விக்கிரகத்தின் புருவங்களுக்கு இடையில ஒரு பொட்டு அளவுக்கு சந்தனம் வைக்கப்படுறாங்க. முன்னொரு காலத்துல சந்தன காப்பை முகத்துல சாத்தி கொண்டிருந்தாங்க. பின்னால இந்த முறை மாற்றப்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது.
அது மட்டும் இல்லாமல் பல்வேறு சிறப்புகளை கொண்ட கோவிலாக தான் இந்த பழனிமலை தண்டாயுதபாணி திருக்கோவில் இருக்குது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.